அனைவருக்கும் வணக்கம். நாளை 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி. இந்த நாளன்று மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் இப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். செல்வம் அல்ல அல்ல குறையாமல் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்ன தீபம் எப்படி நம்ம ஏற்றணும் அப்படின்னு முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபத்தை தான் நம்ம ஏற்றுறோம். இப்போ செவ்வாய்க்கிழமை தானே பொதுவாக நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம். வெள்ளிக்கிழமை ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். பண வரவுக்காக நம்ம இந்த தீபம் ஏற்ற போகிறோம். எப்படி நம்ம ஏற்றணும் அப்படின்னா, முருகனுடைய படத்திற்கு மல்லிகை பூக்கள், செவ்வரளி பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. ரோஜா பூ இருந்தால் பன்னீர் ரோஜாவில் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த 6 வெற்றிலையை ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. தாம்பூலத்தட்டில் வச்சுட்டு 6 வெற்றிலை வட்டமாக வச்சுருங்க. காம்பு கிள்ள வேண்டாம், அப்படியே நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நடுவில் வச்சுருங்க. நீங்கள் 6 அகல் விளக்கும் தாராளமாக ஏற்றலாம். ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே நீங்கள் ஏற்றலாம், தவறு கிடையாது. 6 அகல் விளக்கும் ஏற்றலாம் அல்லது ஒரு அகல் விளக்கும் ஏற்றலாம். இப்போ ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா 6 கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த 6 கல்கண்டை ஒரே விளக்கில் நீங்கள் போட்டுருங்க. இப்போ 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு கல்கண்டு நீங்கள் சேர்த்து மொத்தம் 6 கல்கண்டு போட்டு நீங்கள் 6 தீபம் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஒரு அகல் தீபம் ஏற்றலாம் 6 கல்கண்டு சேர்த்து, அல்லது ஒவ்வொரு அகல் விளக்கும் ஒவ்வொரு கல்கண்டு சேர்த்து 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். நெய் விட்டு ஏற்றுங்க. முடிந்த அளவுக்கு நெய், வெள்ளிக்கிழமை நமக்கு சஷ்டி வருவதனால நெய் தீபமாக ஏற்றுங்க. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், செல்வம் பெருக ஆரம்பிக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் நெய் தீபம் ஏற்றினாலே செல்வம் அதிகரிக்க ஆரம்பிக்கும், லக்ஷ்மியோட கடாட்சம் பரிபூர்ணமாக நம் இல்லத்தில் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க. மாதுளம் பழம் முத்துக்கள் ஒரு பவுலில் வச்சுருங்க. பால் தேன் கலந்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் பாசிப்பருப்பு வைத்து பாயாசம் பண்ணுறீங்களோ அவங்க இல்லம் எப்போதுமே செல்வாக்குடன் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். முடிந்த அளவுக்கு பாசிப்பருப்பு பாயாசமோ அல்லது பால் பாயாசமோ, அந்த பாயாசம் ஒரு சில பேருக்கு வைக்க தெரில அப்படின்னு பால் பாயாசம் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பாயாசம் ஏதேனும் ஒரு பாயாசம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அல்லது சர்க்கரை பொங்கல். நம்ம வீட்டில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்ம கைகளாலே சமைச்சு அந்த உணவை நெய்வேத்தியம் பண்ணி நம்ம வழிபாடு செய்வது நம்மளுடைய பூஜைகள் 100% வெற்றிகள் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தினம் அமைவது நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால லக்ஷ்மி நம்ம இல்லம் தேடி வருவாங்க. லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே போதும், சகலமும் நமக்கு கிடைக்கும்.
இந்த நாளன்று பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை லக்ஷ்மிக்கு உரிய நாள், முருகனுக்கு உரிய நாள் சஷ்டி தினம் மற்றும் சுக்கிரனுக்கு உரிய நாள். நமக்கு வந்து இந்த வழிபாட்டில் பார்த்திங்கன்னா வெற்றிலை வந்து லக்ஷ்மிக்கு உரியதும் முருகனுக்கும் உரியதும், கல்கண்டு சுக்கிரனுடைய அருள் கிடைப்பதற்காக, மகாலட்சுமி அருள் கிடைப்பதற்காக, நெய் நமக்கு பண வசியத்தை கொடுப்பதற்காக, மாதுளம்பழமும் நமக்கு பணம் பெருக்கி கொடுப்பதற்காக, பாலும் தேனும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மிகவும் பிடித்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஏதேனும் ஒரு இனிப்பு. இதெல்லாம் நீங்கள் வைத்து பூஜை செய்து பாருங்கள். உங்களுடைய பூஜை ரொம்ப சிறப்பாக அமையும். முக்கியமாக அர்ச்சனை. அர்ச்சனை பார்த்தீங்கன்னா பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், நாணயத்தால் அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் வந்து இல்லை என்கிட்ட வந்து நாணயம் அவ்வளோ கிடையாது, பூக்களும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஓம் சரவண பவாய நமக நீங்கள் 108 முறை சொல்லலாம். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக இதை மட்டும் நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக அப்படிங்கிறத நீங்கள் 6 முறை, 9 முறை, 21 முறை, 27 முறை, 108 முறை, குறைஞ்சது நம்ம 6 முறையாக சொல்லணும். 108 முறை சொல்லி பாருங்கள், ரொம்ப நல்லது. தொடர்ந்து இல்லைன்னா 10 நிமிடம் சொன்னாலே நமக்கு 108 முறை வந்துடும். ஆனால் ஒரு 10 நிமிடம் சொல்லுங்கள். நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு அவ்வளோ பூக்கள் இல்லைன்னா நம்ம கொஞ்சம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து 108 முறை சொல்லிவிட்டு அந்த பூக்களை வந்து murukan பாதத்தில் நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா 108 முறை நம்ம சொல்லி அந்த பூக்களால் அர்ச்சனை பண்ண சமம் அது ஆகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்துக்கோங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வந்து நம்ம பூஜைக்கு வைப்பது ரொம்ப நல்லது. முடிந்தால் நீங்கள் வைக்கலாம், இது வந்து கட்டாயம் கிடையாது, முடிந்தால் நம்ம வைக்கலாம். முருகனுடைய படத்திற்கு வந்து சந்தனம் குங்குமம் கட்டாயமாக வச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த படத்தை அந்த நாள் வந்து சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பு கொடுக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ நாளை வெள்ளிக்கிழமை இருப்பதனால மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. கூடவே நம்ம சிவப்பு நிற பூக்களும் சேர்த்துக்கிடணும். ஏன்னா முருகனுக்கு உகந்த பூ இல்லையா. ஒருவேளை கிடைக்கலன்னா மல்லிகைப்பூக்கள் மட்டும் நீங்கள் வச்சு அலங்காரம் செய்துக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து சஷ்டி வருவதனால இது சுக்கிரவார சஷ்டி, பணத்தை பெருக்கி தரக்கூடிய சஷ்டி, நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேற வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஷ்டி தினம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதற்காகவும் கட்டாயமாக இந்த நாளை வழிபாடு செய்யுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளிக்கிழமை நமக்கு வருது. இப்போ நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் வழிபாடு செய்துட்டு மாலையும் வழிபாடு செய்யலாம். பூஜையை வந்து கட்டாயமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பண்ணுங்க. எல்லோருமே பண்ண வேண்டும். எல்லாருமே முருகர் பக்தர்கள் அனைவருமே உங்களால் எவ்வளோ முடியுதோ எளிமையாக, சரிங்களா, எளிமையாக எவ்வளோ முடியுதோ அதற்கேற்ற போல் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. murukan வந்து நம்மக்கிட்ட அன்பு தான் எதிர்பார்க்குறாரு, மற்றபடி அவர் எதுவுமே எதிர்பார்க்கல. இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அதனால தானே தவிர நம்ம இதை தான் பண்ணால் தான் முருகர் ஏற்றுப்பார் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் விளக்கு ஏற்றிட்டா கூட, ஏற்றாமல் இருந்தால் கூட முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே போதும், அடுத்த நொடி உங்ககிட்ட ஓடி வர போகிறாரு. அதனால் வந்து இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுடைய மனசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதி கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும். ஏன்னா நம்ம முருகருக்கு பண்ண பண்ண நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும்.
நமக்கு இருக்கிற அந்த கவலைகள் எல்லாமே மறக்கடிக்கும். அந்த நினப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம விட்டு விலகிடும். இறைவன் மட்டுமே நம்ம கண்ணுக்கு தெரிவார். நமக்கு சந்தோஷம் கண்ணுக்கு தெரியும். நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் போல் நமக்கே ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அதனால தான் ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுப்பதற்காக தான் இது நம்ம பண்ணுறோம். மற்றும் நமக்கு வந்து பண வரவு எங்கேயாவது நமக்கு தடங்கள் இருக்க போய் தான் நம்மக்கிட்ட பண வரவு வராமல் இருக்கும். அது அனைத்தையுமே சரி செய்யக்கூடியதான் இந்த சஷ்டி வழிபாடு. ஸோ நம்மளால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. எதற்காக நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு, ஒரு வெற்றிலைங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றியை குறிக்கக்கூடியது, லக்ஷ்மிக்கு உரியது வெற்றிலை. இந்த வெற்றிலை வைத்து நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பூஜை வந்து நமக்கு நல்ல ஒரு ஒரு திருப்தியை கொடுக்கணும். அந்த பூஜை வந்து நமக்கு நம்ம வேண்டுதல் வந்து நடக்கணும் அப்படிங்கிறதற்காக தான். ஸோ வெற்றிலை தீபம் நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். கட்டாயமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். murukan எப்போதுமே நம்ம கூட இருந்து கொண்டே தான் இருப்பார். அவரை பற்றி பேசுகிற இடத்துலையும் சரி, அவரை வழிபாடு செய்கிற இடத்துலையும் சரி, அவர் நிறைவாக இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். murukan பற்றிய தகவல் மட்டும் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சேனலை Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து murukan பற்றிய தகவல் பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.